வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ எங்கள்கிட்ட நாட்டில் நாங்கள் அறுபது ரூபா ஐம்பது ரூபா நாற்பது ரூபா தேங்காய் பண்ணி கொண்டு இந்த நிலைமையில் இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு இருநூறு அளவுக்கு போயிருக்கே இல்லை. இந்த வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி முக்கியமாக செய்யணுமா?
பணியாளருக்கு இருநூற்றி பத்து இருநூறு ரூபாய்க்கு வாங்கி இங்கேருந்து கொழும்புக்கு போட்டு, கொழும்புலேருந்து அந்த கடைக்காரன் போட்டு, அந்த கடை இன்னொரு கடைக்காரன் போட்டு, அதுலேருந்து மூன்றாம் கை சில்லறை வியாபாரிக்கு இது போவேக்கு இருநூற்றி நாற்பது இருநூற்றம்பது ரூபாய்க்கு முந்நூறுரூவாய்க்கு விற்க வேணும்.
ம் ம் இப்போ
அவருக்கு ஒரு ஃபைவ் இயர்ஸை கொடுப்போம் டைம். அதுக்கு ஒரு நாள் ரெண்டு ஒரு மாதிரி ரெண்டு மாதிரி இல்லை, ஃபைவ் இயர்ஸ்
ஆ அரசாங்கத்தில் வந்து ஒரு சிறு மாற்றம் நடக்கணும்னா ஒரு அஞ்சு வருஷம் பண்ண பண்ணுறீங்க.
அஞ்சு வருஷம் ஒரு செய்து பார்க்கட்டும். அவருக்கு ஒரு ஆட்சிக்கு ஒரு ஃபைவ் இயர்ஸ் நாங்கள் கொடுத்துருக்குறோம். ஒரு அஞ்சு வருஷம் அரசாங்கம் ஆட்சி. அதுக்காக ஒரு வருஷம் ரெண்டு ஆறு ரெண்டு ஒரு மாதத்துல முடிக்காது.
முப்பது முப்பத்தஞ்சு வருஷமாக நீங்கள் இதே தொழிலில் இருக்கே இல்லை.
ம்
இங்கே மலிவாக இருக்கிற நேரங்களில் உங்களால் பிஸ்னஸ் செய்ய முடியுமா இருக்கா? இல்லை இப்போ தேங்காய் விலை கூடிய நேரங்களில் வந்து லாபம் அதிகமாக பெறக்கூடிய மாதிரி இருக்கா?
ஓ நீங்கள் கேட்குறது நல்ல ஒரு கேள்வி தான். ஆனால்
அப்போ நாங்கள் தேங்காய் வந்து இன்னும் சாதாரண விலைக்கு வேணும்னா உங்கள் இன்னும் வந்து மூன்று மாதம் பொறுத்திருக்கணும். வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் சாவகச்சேரி தேங்காய் மா வியாபாரம் நடக்கிற ஒரு இடத்துல நிற்கிறோம். முக்கியமாக வந்து எங்களுடைய ஆண்டனி ஐயாவை பார்க்க வந்திருக்கிறோம். ஆண்டனி ஐயா வந்து கிட்டத்தட்ட இந்த தேங்காய் பிஸ்னஸ்லேயே வந்து கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வருஷமாக ஒரே தொழிலே செஞ்சு கொண்டிருக்கிறோம். இப்போ ஏன் நாங்கள் முக்கியமாக வந்து தேங்காய் தேங்காய் பிஸ்னஸ் நடக்கிறது வந்திருக்கிறோம்னு பார்த்தா, இப்போ உங்களுக்கு தெரியும் நாட்டில் வந்து தேங்காய் இந்த விலை வந்து அதிகமாக இருக்குது. இதுக்கு என்ன காரணம்ன்றது வந்து முக்கியமாக எங்களுடைய ஆண்டனி ஐயாவுக்கு வந்து முழுமையாக தெரியும். அவர்கிட்ட வந்து முழுமையான தகவல்களை நாங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். இந்த தேங்காய்க்கு என்ன நடக்குது நாட்டில்?
வணக்கம். நான் சாவகச்சேரி தென்மராட்சி பிரதேசத்தை சேர்ந்த மட்டுவில் பிரதேசத்தில் தான் நான் வாழ்கிறேன். நான் நீண்ட காலமாக தேங்காய் வியாபாரம் செய்கிறேன். இப்போ தங்க தற்சமயம் இப்போ த சாவகச்சேரி மார்க்கெட்டில் வியாபாரம் செய்கிறேன். எனக்கு பேர் ஆண்டனி தேங்காய், சித்தப்பாண்டு ஷோர்ட் அண்ட் ஸ்வீட்டாக எல்லாரும் கூப்பிடுவார்கள். தேங்காயில் ஒரு பிரச்சனை ஆரம்பத்திலண்டா இடையில ஒரு வருத்தம் ஒன்று தென்னம்பிள்ளைகளுக்கு ஏற்பட்டதால் பூச்சிகள் விழுந்ததால் கொஞ்சம் உற்பத்தி குறைஞ்சிருக்குது. அதை விட அநேகமாக மத்திய நாடு அதாவது குருநாகல், குளியாப்பிட்டியா, பன்னல், பெடகமா அந்த மற்ற நாட்டு சைட்டுகள் சிங்கள ஏரியா பக்க நாடுகள்லேயும் வந்து வருத்தம் வந்து தேங்காய் அது வந்து முதுகண்டுகளாக தான் இருக்குது. நாங்கள் கூடுதலாக போயிருக்கிறோம் கிட்டல, அதாவது கிட்டல ஒரு அஞ்சு பத்து நாளைக்கு முதல்ல நாங்கள் அந்த சைடு போனாங்க. அங்கே போயிட்டு பார்த்தா நல்ல முதுகண்டுகள் இருக்குது, மரத்தில் தேங்காயில் ஒன்று ரெண்டு மட்டும் தான் பிடிச்சமாக இருக்கு. அந்த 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 ம மற்ற சிங்கள நாடுகள் வந்து நாங்கள் போனாங்க குருநாகலை, குளியாப்பட்டியா, அங்கால பூக்கொடை, அது இது கம்பகா சைட்டெல்லாம் நாங்கள் போய் பார்த்து நாங்கள் அங்கே வந்து தேங்காய் மரம் முதுகண்டுகளாக தான் இருக்குது, நீண்ட கால கண்டுகளாக இருக்குது. ஆனால் மரங்களில் பார்த்தா தேங்காய் உற்பத்தி ரொம்ப குறைவாக இருக்குது. அதே நேரத்தில் அங்கே தேங்காயும் கொஞ்சம் சிறுசாக இருக்குது. சிறுசாக இருக்கிறனால வேண்ட உற்பத்தியும் காணாது, சைஸும் காணாது. அதனால் வேண்டிய விலை நிர்ணயம் பெரிய பிரச்சனை. ஏன்னா வேண்டிய விலை நிர்ணயத்துக்கு வேண்டிய உற்பத்தியின் ப்ரொடக்ஷன் எக்ஸ்பென்ஸ் செலவுக்கு காணாது.
அதை விட என்ன காரணம்னு சொன்னால், இப்போ திடீரென்று இந்த விலை மார்க்கெட்டுக்கு வந்தேன்னு சொன்னால் இந்த அரசாங்கம் இப்போ மாறி இருக்குது. அரசாங்கம் மாறி இருந்தால் முந்தின அரசாங்கம் வந்து இந்த உள்ளூர் உற்பத்திக்குள்ளேயே எல்லாத்தையும் உள்ளூருக்கே வச்சு கொண்டு வந்த எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட், ஏற்றுமதி இறக்குமதி எல்லாத்தையும் தடை செய்து வச்சிருந்தது. அதனால் என்ன காரணம்னா, இப்போ வந்து கவர்மெண்ட் வந்து வெளிநாடுகளுக்கு ஏற்றுறதுக்கு ஏற்ற எலோட் அதாவது அனுமதியை கொடுத்துருக்கு. அனுமதியை கொடுத்ததன் காரணமாக என்னென்னு சொன்னால், நாங்கள் இங்கே ஒரு கம்பெனிக்கு நாங்கள் இப்போ ஒரு கிலோ வந்து இருநூற்றி இருபது ரூபா இருநூற்றி அஞ்சு ரூபாய் கிலோ கொடுக்குறோம். ஆனால் இப்போ அந்த எக்ஸ்போர்ட்காராக்கள் வந்து என்ன சொன்னால், ஏற்றுமதிக்காராக்கள் வந்து கேட்குறாங்கன்னு சொன்னால், நாங்கள் கொடுக்குற காயின் பெறுமதி நாங்கள் இங்கே நூற்றி எண்பது ரூபாய்க்கு கம்பெனி நூற்றி அறுபது ரூபா எழுபது ரூபாய் கம்பெனி கொடுக்கலாம்னு சொன்னால், எக்ஸ்போர்ட் கம்பெனி அடிச்சிருக்கிற எங்களுக்கு நூற்றி எண்பது ரூபாய்க்கு காய் எடுக்கிறோம்னு வேறு வியாபாரமாக இருக்குது. அப்போ எக்ஸ்போர்ட் பண்ணுறபடியாக இப்போ நாட்டில் வந்து உற்பத்தியும் குறைஞ்ச நேரத்தில் வெளிநாட்டில் ஏற்றுமதி செய்கிறதுனால இங்கே இருக்கிற தேங்காய் வந்து வெளிநாட்டுக்கு போகிறதுனால தேங்காய் இங்கே கொஞ்சம் தட்டுப்பாடு காரணத்தால் தான் கொஞ்சம் விலை ஒரு அஞ்சு பத்து ரூபா இருபது ரூபா முப்பது ரூபா விலை கூடமாக இருக்குது. ஆனால் அதே நேரத்தில் கிளம்புக்கு இங்கே வியாபாரம் மேலே சில்லறையாக கொடுக்கணும். ஏற்றின ஒரு நாளைக்கு அஞ்சு பேக் பத்து பேக் பதினஞ்சு பேக் சில்லறை யாழ்ப்பாணத்தில் இருந்து கொழும்புக்கு டேம் சீட்டு அங்கே இந்த பெட்டாயிட்டா எல்லாம் போடுவினோம், ஹொட்டேனா அங்கே எல்லாம் போடணும். அங்கேருந்து அங்கே கேட்டால் அவங்க சொல்கிறாங்க நூற்றி அறுபது எழுபதுக்கு மேலே தேங்காய் இங்கே விற்க இல்லாமல் இருக்குது, நீங்கள் இங்கேருந்து போட வேணாமன்று கூட நிப்பாட்டி இருக்கிறாங்க. ஏன்னா வியாபாரி மேட்ட ஸ்டாக் இங்கே இருக்குது, கிளம்புக்காராக எடுக்கிறது குறைச்சிருக்காங்க. இந்த விலைக்கு போடு எலிமெண்டா போடுங்க, இல்லைன்னா வியாபாரத்தை குறைப்ப மாட்டேன்னா காம்படிஷன் இருக்குது. என்ன காரணம், எக்ஸ்போர்ட்டால் வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்கிறதுனால விலையை கூட அடிக்கிறதுனால
முக்கியமாக உங்கள்கிட்ட இப்போ இந்த நேரத்தில் ஒரு கேள்வி என்று கேட்கணுமென்று நான் ஆசைப்படுறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ எங்கள்கிட்ட நாட்டில் நாங்கள் அறுபது ரூபா ஐம்பது ரூபா நாற்பது ரூபா தேங்காய் பண்ணி கொண்டு இந்த நிலைமையில் இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு இருநூறு அளவுக்கு போயிருக்கே இல்லை. இந்த வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி முக்கியமாக செய்யணுமா? ஏன் இப்போ மக்களுக்கு தேங்காய் இல்லாத நேரத்தில் அதை வந்து கொஞ்ச நாளைக்கு தடை பண்ணி ஏன் எங்கள் மக்களுக்கு அந்த குறைஞ்ச விலையில தேங்காய் கொடுக்கறதுக்கு முனையக்கூடாது?
ஒரு வழியில் நாங்கள் பார்ப்போம் என்னென்னு சொன்னால், நாங்கள் சும்மா ஒரு அண்டர்ஸ்டாண்ட் ஒரு புரிந்துணர்வோட கதைக்க வேணும். நாங்கள் மட்டும் விலை குறைஞ்ச தேங்காயை வாங்கி மலிவாக சாப்பிட வேணும், குடும்பத்தை பார்க்கணும்னு சொல்லி ஒரு பக்கம் நாங்கள் சிந்திப்போம். உற்பத்திக்காராக்களும் வந்து அந்த எக்ஸ்பென்ஸை நாங்கள் கொஞ்சம் கவர் பண்ணணும். அதாவது உற்பத்திக்காரனுக்கு சரியான முறையில் அந்த வருமானம் கிடைக்கலன்னு சொன்னால் அவன் அந்த வருமானம் ஈட்டுற தொழிலை குறைச்சிடுவான். குறைச்சேன்னு சொன்னால் பிறகு அடுத்த அடுத்த வருஷங்களில் வந்து உற்பத்தி குறைஞ்சிடும். அவனுக்கு நாங்கள் ஊக்குவிக்கிறோம்னு சொன்னால் வெளியே கூட கொடுக்கணும். அப்போ தான் அவனும் பார்ப்பான், அடே நூற்றி இருபது ரூபா வித்த தேங்காய் நூற்றி ஐம்பது ரூபா நூற்றி ஐம்பது ரூபா அடிப்போம், நாங்கள் தென்னம்பிள்ளை எடுப்போம், கிடங்க வெட்டுவோம், உரத்தை போடுவோம், அதை செய்வோம், இதை செய்வோம், என்ன சும்மா இருக்கிற காணிகளுக்கு நாலு தென்னம்பிள்ளை வைப்போம்னு சொன்னால் ஒரு அஞ்சு பத்து வருஷத்தில் இன்னும் படிப்படியாக உயர்ந்து தேங்காய் உற்பத்தி கூட வரும். அந்த நேரத்தில் இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் நாங்கள் பாவனைக்கு மட்டும்தான் நாங்கள் எங்களுக்கு தேங்காய் தாங்க மலிவாய் தாங்கன்னு சொன்னால் உற்பத்தியாளர் செலவுக்கு அது கட்டுப்படியாகும்.
அது ஒரு பிரச்சனை இருக்குது. அதை நாங்கள் ரெண்டு பக்கம் ஈக்குவலாக பார்க்கணும். ஒரு பக்கம் பார்த்து வேலை இல்லை.
அப்போ நான் இப்போ வந்தப்போ நீங்கள் வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி ஆகுது. இப்போ இப்பயும் இந்த எங்களுக்கு நாங்கள் சாதாரணமாக மக்கள் வந்து இருநூறுவா வேண்டி கொண்டோம். இப்போ நான் வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி ஆகிறதுக்கான காரணம் இதுதானன்றீங்களா? இப்போ
இதுதான் இப்போ தற்சமயம் இருக்கிற காரணம். இன்றைய நிலைமையில் அப்படி காரணம் வந்தது இந்த ஒரு பிரச்சனையால தான் கம்பெனியாலும் விலை கூட எடுக்குது. முந்தி நாங்கள் சாதாரணமாக இப்போ நாங்கள் சிபிஎல் மஞ்சி பிஸ்கட் கம்பெனி, இன்டர்நேஷ்னல் கம்பெனி தான். அந்த கம்பெனி நாங்கள் சப்ளை பண்ணுறோம் தான் இல்லையாண்டு இல்லை. அந்த கம்பெனி வந்து முதல்ல எல்லாம் வந்து நூற்றி எண்பது, நூற்றி தொண்ணூறு, இருநூறுக்குள்ளே தான் நாங்கள் எடுத்துக்கொண்டிருந்தது கொஞ்சம் காலம். இப்போ வந்து திரண்டு இருநூற்றி பத்து, இருநூற்றி இருபது, இருநூற்றி இருபத்தஞ்சி, இருநூற்றி இருபத்தெட்டு, இருநூற்றி முப்பது வரையும் போதும் மார்க்கெட் கிலோ.
ம்
அப்போ அந்த கிலோ ஒரு தேங்காய் இருநூற்றி முப்பது எடுக்கணும்னு சொன்னால் ஒரு ஒன் மினிட் அப்படி லைனில் இருக்கட்டும். இந்த காரணமாக இந்த காயை நீங்கள் பாருங்க. இது வந்து இது வந்து one kilo sure hundred percent நாங்கள் ஓகே பண்ணுறோம்.
ம் ஆமாம்.
வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஒன் கிலோ இருக்குது. இந்த ஒன் கிலோ தேங்காயை ஒரு உற்பத்தியாளர் கொண்டு தேங்காயை சந்தையில் போட்டால் ஒரு தம் வந்து நூற்றி ஐம்பது ரூபா கேட்குறான்.
ம் ம்
என்ன ஒரு நூற்றி அறுபது, நூற்றி எழுபது, எண்பது கேட்குறான். நான் உங்கள் என்ன செய்கிறோம், நாங்கள் இருநூற்றி பத்து ரூபா அடிப்போம். இந்த தேங்காயை இருநூற்றி பத்து ரூபா, இருநூற்றி இருபது ரூபா.
ஆ
அப்புறம் பாவனையாளருக்கு இருநூற்றி பத்து இருநூறு ரூபாய்க்கு வாங்கி இங்கே இந்த கொழும்புக்கு போட்டு, கொழும்புலேருந்து அந்த கடைக்காரன் போட்டு, அந்த கடை இன்னொரு கடைக்காரன் போட்டு, அதுலேருந்து மூன்றாம் கை சில்லறை வியாபாரிக்கு இது போவேக்கு இருநூற்றி நாற்பது, இருநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு முந்நூறுரூவாய்க்கு விற்க வேணும்.
ம் ம்
அப்போ அதே நேரத்தில் இங்கே நாங்கள் இருநூற்றி பத்து ரூபாய்க்கு நாங்கள் எடுத்தால் கம்பெனி ஒரு கிலோ தேங்காய் இது இருநூற்றி பத்து இருநூற்றி இருபதுக்கு எடுத்தாலும் எங்களுக்கு இருநூற்றி இருபத்தெட்டு ரூபாய் போட்டு தரோம்னா இருநூற்றி எட்டு ரூபா வரைக்கும் டிரான்ஸ்போர்ட் இருக்குது, ஏற்று கூலியல் இருக்குது, அதுக்கு ஒரு ஃபைவ் ருபீஸ் பண்ணாலும் கிலோவுக்கு ரெண்டு மூணு ரூபா காசு எங்களுக்கு கிடைக்கும்.
ம் ம்
அப்போ நாங்கள் இங்கே நாலு பத்து வியாபாரி மாதிரி காம்படிஷன் நினைக்க நாங்கள் பெரிய எக்ஸ்ப நிறைய பெரிய ஒரு வருமானத்தை நாங்கள் இதில் எதிர்பார்க்க மாட்டோம். எங்களுக்கு கிலோவுக்கு ரெண்டு மூணு ரூபா கிடைச்சாலும் காணுமான்னு சொல்லி காம்படிஷனில் இருநூற்றி பத்து இருநூற்றி இருபது ரூபாய்க்கு எடுப்போம். இந்த தேங்காய் ஒன் கிலோ இருக்கும் சுவரை.
ஆ இப்போ நாங்கள் சரியாக வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு முதல் நாளில் நிற்கிறோம்.
அப்போ ஒரு ஓகே,
இன்றைய இன்றைய நாள் வந்து எப்படி இருக்கு?
இன்றைய நாள் வந்து வருஷத்தின் ஒரு கடைசி நாள் தான்.
ம்
நாளைக்கு வருஷம் புதுசாக பிறக்க போகுது. ஆனால் இந்த வருஷம் அநேகமாக எல்லாருக்கும் ஒரு சாதாரணமாக பார்க்க போயிலே கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கிற மாதிரி இருக்குது. அந்த முந்தின வருஷம் மாதிரி இல்லை. ஏன்னாடா ஜனங்கள்கிட்டையும் கொஞ்சம் காசு புழங்குற மாதிரி கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கிற மாதிரி இருக்குது.
ஆ
முந்தின வருஷங்கள் மாதிரி இல்லை. முந்தைய வருஷம் என்று சொன்னால் பெரிய கஷ்டத்தில் சனங்கள் வாழ்றது சரியான கஷ்டம் மட்டும் தான் கரைக்கிறது. இப்போ இதை பார்த்தால் அநேகமாக நாங்கள் தொலை தொலைக்காட்சியில் பார்த்தாலும் அங்கே பார்த்தாலும் இந்த வருஷங்களுக்கு இந்த கொள்ளுணவு செல்கிற ஆக்களை பார்த்தா இந்த வருஷம் தங்களுக்கு வேறு ஹாப்பியாக இருக்குது, அதாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. அப்படி இப்படிலாம் கலைப்போம். உண்மையில எங்களுக்கு உண்மையில ஹாப்பியாக தான் இருக்குது. பிரச்சனை இல்லை. அரசாங்கம் மாறினபடியாக எங்களுக்கு ஒரு சந்தோஷம். இனி அவையில் அரசாங்கத்தில் ஒரு பிரச்சனை என்ன சில பேர் எல்லாரும் குறை சொல்கிற ஆக்கள் தான் இப்போ கூடுதலாக இருக்கணும். ஆனால் அவர்கள் வந்து முப்பது நாற்பது வருஷமாக ஆண்டவர்கள் கூட செய்யலை. இப்போ ஒரு ஒன்று ரெண்டு மாதம் தான் இந்த அரசாங்கம் பொறுப்படுத்திருக்கு. ரெண்டு மாதத்துக்கு எல்லாத்தையும் செய்யணும்னு சொல்கிறது ஒரு படித்தவன் ஒரு முட்டாளாக இருப்பான். ஒரு பாராளுமன்றத்தில் முந்தி இருந்தவர் தான் இப்போ கரைக்கிறார்கள். நாங்கள் இந்த தொலைக்காட்சியில் இத்தனை நிகழ்ச்சியில் பார்க்குறோம், மின்னல் நிகழ்ச்சியை பார்க்குறோம், அதில் பார்க்குறோம், கதைக்கிறார்கள். அவர் செய்யலை போயலை சொன்னவர் வந்தவர் என்று அவர் சொன்னவர் போனால் அவர் சொல்லியே பதினஞ்சு வருஷம் அரசாங்கத்தில் இருந்தால் பதினஞ்சு வருஷம் செய்ய முடியாத ரெண்டு மாதத்தில் செய்யலாம். அது மெல்லமாக அணுகி கொண்டிருந்தால் அது படிப்படியாக நடக்கும் வேலை. அது படிப்படியாக வேலை நடக்கும்.
படிப்படியாக வேலை நடக்கும்.
அது கட்டாயம். அது அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கத்தில் கட்டாயமாக எல்லாம் அவர் சொன்ன மாதிரி சுத்தப்படுத்தி எல்லாம் கிளியராக ஒரு கணக்கில் கொண்டு வருவார். ஆனால் கொஞ்சம் டைம் எடுக்கும். அதுக்காக உடனடியாக செய்ய முடியாது. ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், புரிந்துணர்வு இல்லாதாக்கள் பார்லிமெண்ட்ல இருந்தாக்கள் எம்பியாக இருக்கிறாங்களா சும்மா கதைப்புறாங்க இந்த மின்னல் நிகழ்ச்சியில் அதில் இதெல்லாம் கதைக்கிறாங்க. என்னென்னு கதைக்கிறாங்கன்னா எங்களுக்கு தெரியாது. நாங்களும் தொடர்ந்து இவ்வளவு காலமும் கேட்டுக்கொண்டு தான் இருக்கிறோம். ஏதோ நம்ம மக்களை முட்டாளாக்குறதுக்காக கதைக்கிறாங்களோ இன்னும் தெரியாது. நான் அதை கொடுத்தேன், இதை கொடுத்தேன், கடிதம் கொடுத்தேன், அங்கே கொடுத்தேன், இங்கே கொடுத்தேன், அதை செய்தேன், அதை செய்தேன், இன்றைக்கு தோட்டம் தோட்ட தொழிலாளருக்கு அதை செய்யலை, இதை செய்யலை. நீங்களும் எத்தனை வருஷமாக செய்த, நீங்கள் எத்தனை வருஷமாக செய்தவர் எடுக்கிறீங்களானே, எத்தனை வருஷமாக செய்த நீங்கள் செய்யலை. சம்பளம் உயர்வு கேசட் அடிச்சிங்க, இந்த அப்படியே சம்பளம் இந்த பாய்ச்சி ஒரு காய்ச்சினீங்க, அது கட்டினீங்க, படிக்க கொடுத்தீங்க. அடுத்த நாள் பார்த்தா இல்லை புஷ்வானமாக போச்சு. பிறகு இன்றைக்கு வந்து கதைக்கிறீங்க அரசாங்கம் அதை செய்த செய்யன்னு சொன்னது செய்யலை போண்டு. ஒன்றரை வருஷம் ஒன்றரை மாதம் ரெண்டு மாதம் தான் அரசாங்கம் பேரம் எடுத்துருக்கு. வாங்க செய்வாங்க, அவங்க காணி கொடுப்பாங்க, வீடு கட்டுவாங்க, எல்லாம் செய்வார். செய்த நான் இருந்து பார்ப்போம். இருந்து பார்த்து இல்லைன்னா அப்புறம் யோசிப்போம். அவருக்கு ஒரு ஃபைவ் இயர்ஸை கொடுப்போம் டைம்.
இப்போ
அதுக்கு ஒரு நாள் ரெண்டு ஒரு மாதிரி ரெண்டு மாதிரி இல்லை, ஃபைவ் இயர்ஸ் அஞ்சு வருஷம் டைம் கொடுக்கணும்.
ஆ இப்போ நீங்கள் அப்போ இந்த அரசாங்கத்தில் வந்து ஒரு சிறு மாற்றம் நடக்கணும்னா ஒரு அஞ்சு வருஷம் வேணும் பண்ணுறீங்க.
அடுத்ததான் அஞ்சு வருஷம் ஒரு செய்து பார்க்கட்டும். அவருக்கு ஒரு ஆட்சிக்கு ஒரு ஃபைவ் இயர்ஸ் நாங்கள் கொடுத்துருக்குறோம். ஒரு அஞ்சு வருஷம் அரசாங்கம் ஆட்சி. அதுக்காக ஒரு வருஷம் ரெண்டு ஆறு ரெண்டு ஒரு மாதத்துல முடிக்காது. ஆறு ஆறு மாதம் ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துல ஓரளவு கிட்ட விட்ட இறங்கி வரைக்கும் அடுத்த வருஷம் அவர் அஞ்சாவது வருஷம் திருப்பியும் அவர் தான் பெற வரும். இங்கே உடைச்சு போட்டோம், சாரி. அவர் தான் வேண்டாம், அவர் கட்டாயம் செய்வார். செய்ய வேண்டும் நம்பிக்கை இருக்கும், செய்யக்கூடிய டேலண்ட் இருக்கு. நல்ல இளமையான படியன், இளம் படியன், இளம்படி செய்வார். நல்ல செல்வாக்கு இருக்குது.
செய்வார்.
பார்த்தேன்னு வெளிநாடுல போனார், இந்தியாவுக்கு போனார். இந்தியாவுக்கு போனால் அந்த அவர் பிரதம என்ன பிரதம பிரதமரோட காய்ச்சா கொண்டு அவரை சும்மா அணைச்சு அரவழைச்சு கொண்டு போன அந்த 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 ஆக்ஷனே எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு திருப்தியாக இருந்த மாதிரி இருந்தது.
அப்படியா? இப்போ வந்து
ஆ அவர் ஒரு சிம்பிள் சாதாரண ஒரு மனுஷன் மாதிரி தான் போனார். மற்ற மாதிரி சூட்டடிச்சு பெரிய டபிள்யூஎம்சிபி கார்கள் அது இதெல்லாம் போடல, நார்மலாகவே போவார்.
ம்
இங்கேயும் பார்த்தா நார்மலாக தெரிவார், போவார். சும்மா சிம்பிளாக தான் போவார். ஜனாதிபதி என்ற இதில் இல்லை. இங்கே மற்றவரெல்லாம் பார்த்தா என்ன பேசுவாங்க, முந்தின ஜனாதிபதி டையையும் கோட்டையும் கலத்தி வச்சுட்டு வாங்கன்னு தான் கதைக்கோன்னு சொல்லி முந்தைய தொலைக்காட்சியில் கேட்டது. நாங்கள் கேட்கல, தொலைக்காட்சியில் கேட்டோம் நாங்கள். ஆ சொல்லுங்கள்.
இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ நாங்கள் வந்து தேங்காய் நீங்கள் பல தசாப்த காலம் கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தஞ்சு வருஷமாக நீங்கள் இதே தொழிலில் இருக்கேக்குள்ள, இப்போ அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ நான் தேங்காய் மலிவாக இருக்கிற நேரங்களில் உங்களால் பிஸ்னஸ் செய்ய முடியுமா இருக்கா, இல்லை இப்போ தேங்காய் விலை கூடிய நேரங்களில் வந்து லாபம் அதிகமாக பெறக்கூடிய மாதிரி இருக்கா?
ம் ஓ நீங்கள் கேட்குறது நல்ல ஒரு கேள்வி தான். ஆனால் மலிஞ்ச நேரத்துலேயும் வந்து என்னென்னு சொன்னால் நாங்கள் ஒரு ரெண்டு லோட்டு மாதத்தில் ஒரு அஞ்சு லோட்டு ஏற்றுனாங்க, ஏழு லோட்டு எட்டு லோட்டு ஏற்றலாம். இப்போ சை மாதம் பங்குனி பிறகுன்னு சொன்னால் கொஞ்சம் கூடுதலாக தேங்காய் உற்பத்தி வரும், தேங்காய் சந்தைக்கும் கூட வரும். அப்போ இருக்கும். அப்போ எல்லாம் வந்து கொஞ்சம் மலிஞ்சது. மலிஞ்ச நேரத்தில் அவ்வளோ ப்ராஃபிட். எந்த ஒரு சாமானும் மலிவு நேரத்தில் லாபத்தை எதிர்பார்க்க இயலாது.
லாபம் குறைவாக இருக்கு.
ஹை ரேட்டில் ஏறி கொண்டு போகிற மார்க்கெட்டில் தான் நல்ல மார்க்கெட்டை நாங்கள் எதிர்பார்க்கலாம்.
ம் அந்த நேரத்தில் வந்து வியாபாரிகள் வந்து லாபம் அடைகிறதா தானே இருக்குது. இப்போ வந்து மக்கள் வந்து அதால் பாதிக்கப்படலையா?
இல்லை மக்கள் வந்து யார் பாவனையாளரை கேட்குறீங்களா இல்லை உற்பத்தியாளரை கேட்குறீங்களா?
ஓ பாவ பாவனையாளர் நான் வந்து இப்போ நான் ஒரு தேங்காய் வாங்குறேன்.
பாவனையாளருக்கு இந்த மலிஞ்ச நேரங்கள் இல்லையா? மலிஞ்ச நேரம் விலை கூடிய நேரத்தில் பாவனையாளர்களுக்கு பாதிப்பு இல்லைன்னு இல்லை, இருக்கத்தான் செய்யும்.
ஓ விலை கூடிய நேரங்களில்
ஆனால் அதை ஓரளவுக்கு சமாளித்து தான் நடக்க வேண்டியிருக்கும், ஒன்றும் செய்யலை. அது அவர்களும் என்ன செய்யறது, ஹை ரேட்டில் சாமான் ஏற்றுமதி செய்ய துவங்கினா உற்பத்தியாளர் ஒரு பக்கத்தில்
அப்போ
என்ன சொல்கிறது, பழமொழி சொல்லலாம், அதை யோசிக்கிறேன். உற்பத்தியாளர் பார்த்தா சந்தோஷப்படுறான், பாவனையால் பார்த்தா க வேணாம் கவலைப்படுறான்.
ம்
இது என்ன செய்யறேன்னு தெரியாத ஒரு நிலப்பாடு இருக்குது.
சரி. அப்போ நாங்கள் இப்போ இந்த தேங்காய் இந்த விலையல் வந்து சாதாரண நிலைக்கு நாங்கள் விற்ற மாதிரிக்கு வாரண்டா இப்போ எத்தனை மாதம் பிடிக்கும்? இப்போ எந்த காலத்தில் வரும்?
அநேகமாக ஜனவரி பிப்ரவரி மார்ச்சுக்கு பிறகு, மார்ச் தாய் பங்குனி சித்திரை பிறகுன்னு சொன்னால் நார்மலாக தேங்காய் கூடுதலாக வரும்.
மார்ச்சுக்கு பிறகு தான்.
என்னென்னா ஒரு மரத்தில் ஒரு குள்ள காய்க்க பிடுங்கிறது ரெண்டு குள்ள பழுக்கும், காற்றடிக்கும், இருக்கும், வெயில் எல்லாம் இருக்கும், ரெண்டு குள்ள இருக்கும். அப்போ உற்பத்தி கூடிரும், தேங்காய் கூடுதலாக வரும். வர்ற நேரத்தில் கொஞ்சம் மார்க்கெட் இருக்கும். எப்படியும் ஒரு ரெண்டு மாதத்துக்கு ஒரு சின்ன ஒரு தாக்கம் இருக்கும் பாவனையாளருக்கு, விற்பனையாளருக்கு எல்லாம் பாவனையாளருக்கு.
ஆ அப்போ இன்னும் சரியாக நாங்கள் வந்து தை மாசி பங்குனி மாதம் அளவில் தான் வந்து.
பங்குனிக்கு பிற்பாடு தான் ஓரளவுக்கு தேங்காய் உற்பத்தி கொஞ்சம் கூட வரும், நல்ல தேங்காயும் வரும், எனக்கும் பெருசாக வரும். இப்போ கொஞ்சம் கொஞ்சம் சிறுத்து கொண்டு வர்ற வழியாக இருக்கும் சீசன்.
சரி. இந்த ஒரு மூன்று மாத காலத்துக்கு வந்து இந்த வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி ஆகிறத வந்து கொஞ்ச நாளைக்கு தடை பண்ணி வச்சிருக்கீங்களா? அதான்.
தடை பண்ணி வச்சிருக்கிறாதுன்னு சொன்னால் என்ன பிரச்சனைடா, மூன்று மாதம் தடை பண்ணி வச்சிருக்கேன்னு சொன்னால் உற்பத்தியாளர் சிரம பாதிக்கப்படுவார்கள். அதுக்காக தான் உற்பத்தியாளருக்கு வருமானம் காணாது. இப்போ ஏன்னா உற்பத்தியாளர் வருமானம் காணாத என்ன காரணம் என்று சொன்னால் நோய்பட்ட மரங்கள், நோய் வர முந்தி வந்து ஒரு மரத்தில் முப்பது நாற்பது தேங்காய் பிடுங்குறோம், இப்போ ஒரு பதினஞ்சு தான் பிடுங்குறோம்.
ம்
மூன்றில் ரெண்டு பங்கு ஒரு பங்கு தான் பிடுங்கக்கூடியார், ரெண்டு பங்கு லொஸ்ட் அவைக்கு. அப்போ விலையும் குறைச்சால் அவைக்கு அது பாதிப்பு ஏற்படும்.
சரி.
அது ஒரு பிரச்சனை இருக்குது. அதே நாங்கள் ஈக்குவல் அதே மாதிரி பார்க்க ஒன்றாங்க
முக்கியமாக எனக்கு அப்படியான ஒரு சந்தேகம் ஒன்று இருந்தது.
இருந்து
ஏன் இப்போ நாங்கள் எங்கள் மக்கள் வந்து இருநூறுவா இருநூற்றி இருபது இருநூற்றி முப்பது ரூபான்னு தேங்காய் வேண்டி கஷ்டப்படுறாங்களே, வெளிநாட்டுக்கு வந்து ஏற்றுமதி ஆகுது, அதை கொஞ்சம் குறைச்சா எங்களுடைய மக்கள் வந்து தேங்காய் மலிவாக பெறலாமோன்னு நான் நினைச்சிருந்தேன்.
ம் ம் அதான் அதான் அதான்
அதுக்கான சரியான பதிலை வந்து எங்களுடைய ஐயா தந்திருக்காரு நினைக்கிறேன். என்ன சரியா?
அதான் அதான் அதை குறைச்சி இப்போ உற்பத்தி குறைஞ்ச நேரத்தில் விலையும் குறைச்சோன்னு சொன்னால் அவன் தாக்கம் தனியாக பாதிப்பு ஏற்பட்டால் பிறகு அந்த உற்பத்தியை கைவிட்டுருவார்.
ஆ ரைட்டு. ஆ உற்பத்தியை பெருக்கணும்னு சொன்னால் ஏற்றுமதி கண்டிப்பாக தேவை இந்த நேரம்.
உற்பத்தி இந்த நேரத்தில் ஏற்றுமதி கண்டிப்பாக தேவை. இந்த நேரத்தில்
ஆ ரைட். இப்போ துபாயில் வந்து ஒரு தேங்காய் வந்து எங்கண்ட காசுக்கு அறுநூற்றி அறுபது ரூபா விற்பனை.
இந்த நேரத்தில் செய்ய அறுநூற்றி அறுபது வேண்டாம், எக்ஸ்பென்ஸ் எல்லாமே ஏற்றுமதி இறக்குமதி டேமேஜஸ் அது இது கணக்கு இருக்குது தான், இல்லையாண்டு இல்லை.
ஆ ஆ ஆனால் அதை வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணி சும்மா ஒரு இது மாதிரி போகுது.
ஆனால் இங்கே சாதாரணமாக இங்கே நேரடியாக உற்பத்தியாளரிடம் வந்து நூறு நூற்றி பத்து ரூபாய்க்கு வாங்குற தேங்காயை நூற்றி அறுபது ரூபாய்க்கு வாங்க, காய்க்கு ஐம்பது ரூபா கூட கொடுத்து வாங்குறாங்க.
ம் எஸ்
அப்போ உற்பத்தியாளருக்கு ஐம்பது ரூபா ஒரு காய்க்கு வருமானு சொன்னால் அவன் தொடக்கனுக்கு உள்ள வருமானம்.
கண்டிப்பாக.
அப்போ அவனால் தன்னோட இம்ப்ரூவ்மெண்ட் அவன் உற்பத்தியை நல்லபடியாக பெருக்கலாம்.
ம்
உரங்களை போட்டு அதில் போட்டு இதில் போட்டு உற்பத்தியை பெருக்கலாம்னு சொன்னால் எங்களுக்கு அடுத்த ஒரு மூணு மாதம் ஆறு மாதத்தில் இதை அப்புறம் டபுளாக நாங்கள் தேங்காயை பெறலாம்.
கண்டிப்பாக.
அவையும் பெறலாம், விலை குறைச்சி கொடுக்கலாம். பிறகு மூணு ஆறு மாதத்துக்கு பிறகு குறைச்சி கொடுக்கலாம்.
இந்த தேங்காயில் தேங்காய் இந்த விலைக்கு பின்னணியில் என்னென்ன நடக்குதுன்ற விஷயத்தை வந்து கண்டிப்பாக வந்து நான் உங்கள்கிட்ட தான் வந்து கேட்டு தெரிஞ்சு கொள்ளணும்னு வந்தேன்னா அன்றைக்கு வந்து நான் ஏழாம போயிட்டு இப்போ திரும்ப வந்தபடியாக ஃப்ரீயாக இருந்தபடியாக நிறைய நிறைய விதமான என்னென்னு சொல்ல எங்களுக்கு எனக்கு தெரியாத விஷயத்தையும் சொல்லியிருந்தேன். அந்த மாதிரி உங்களுக்கும் தெரிஞ்சிருக்குமென்னு நான் நினைக்கிறேன். ஏன் இந்த தேங்காய் இந்த விலை கூடுது, ஏன் அதை நாங்கள் வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்கிறோம், ஏன் ஏற்றுமதி செய்யாமல் செய்ய செய்யணுமென்றதுக்கான முக்கியமான ஒரு விளக்கத்தை நீங்கள் தந்திருந்தீங்க. என்ன மிக்க நன்றி, மிக்க நன்றி.
ஓகே, நன்றி நன்றி.
அப்போ மக்களை, இதுதான் தேங்காய்க்கு பின்னுக்கு நடக்கிறது முன்னுக்கு நடக்கிற சம்பவங்கள். அப்போ நாங்கள் தேங்காய் வந்து இன்னும் சாதாரண விலைக்கு வேணும்னா இங்கே இன்னும் வந்து மூன்று மாதம் பொறுத்திருக்கணும். ஓகே, மிக்க நன்றி. உங்களுக்கு வந்து நீங்கள் புத்தாண்டு நாள் வாழ்த்துக்கள்.
நல்ல வாழ்க்கை. சேம் டு உங்களுக்கும் ஒரு தாட்டும்.
ஓகே உறவுகளே, அப்போ நாங்கள் கதைச்ச சந்தோஷம், நன்றி.
ஓகே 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 நன்றி.
என்னங்க.